நடிகர் கிருஷ்ணா தமிழ் திரைப்பட நடிகர். இவர் இயற்பெயர் கிருஷ்ணகுமார் குலசேகரன். இவர் பிறப்பு 14 பிப்ரவரி 1978. இவரது சகோதரர் விஷ்ணுவர்த்தன். கிருஷ்ணாவின் தந்தை திரைப்பட தயாரிப்பாளர் கே. கே. சேகர், பட்டியல் சேகர் மற்றும் அவரது சகோதரர் பிரபல திரைப்பட இயக்குனர் விஷ்ணுவர்த்தன். அவர் சென்னையில் உள்ள செயின்ட் பேட்ஸ் ஆங்கிலோ இந்தியன் மேல்நிலைப் பள்ளியில் பயின்றார். லயோலா கல்லூரியிலும் பயின்றார் மற்றும் அமெரிக்காவில் நிதித்துறையில் MBA பட்டம் பெற்றார். அவர் ஐடி துறையில் 1.5 ஆண்டுகள் பணியாற்றினார் மற்றும் சிறப்பாக செயல்பட்டு வந்த தனது சொந்த தொழிலை தொடங்கினார். அவர் அமெரிக்காவிற்கு செல்வதற்கு முன் ஜாஸில் பயிற்சி பெற்று நடன கலைஞர், நடன இயக்குநராகவும் பணியாற்றியுள்ளார். இவர் ஒரு நடிகராக அவர் முதலில் மணிரத்னம் அஞ்சலி படத்திற்காக கேமராவை எதிர்கொண்டார். பின்னர் இருவர் மற்றும் சந்தோஷ் சிவனில் தி டெரரிஸ்ட் படங்களில் தோன்றினார். தளபதி படத்தில் ரஜினிகாந்தின் இளைய கதாபாத்திரத்தில் நடிக்கவும் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் அந்த படத்தில் நீளத்தை பாதித்ததால் அந்த கதாபாத்திரம் பின்னர் கைவிடப்பட்டது. அவர் உதயா 2004 படத்திலும் சிறிய வேடத்தில் நடித்துள்ளார். அவர் தனது முதல் கதாநாயகன் நடித்த அலிபாபா திரைப்படத்தை தனது தந்தை தயாரித்தார். இந்த திரைப்படம் சாதகமான விமர்சனங்களையும் பெற்றது. ஆனால் வணிக ரீதியாக வெற்றி பெறவில்லை. அவரது முதல் படத்திற்கு பிறகு வட மெட்ராஸில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு கேங்ஸ்டர் படத்தை அவர் செய்ய விரும்பினார். இது மெட்ராஸ் என்று ஃபைவ் ஸ்டார் கிருஷ்ணா இயக்கியது. ஆனால் இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் இடையிலான தவறான புரிதல்களால் அது கைவிடப்பட்டது. அவரது அடுத்த இரண்டு படங்களான கற்றது களவு, கழுகு ஆகியவை அவரது தந்தையால் தயாரிக்கப்பட்டன. கழுகு திரைப்படத்தில் ஒரு குன்றிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டவர்களின் உடல்களை மீட்கும் ஒருவராக அவர் நடித்துள்ளார். இது நேர்மறையான வரவேற்பை பெற்றது. வல்லினம் 2014 படத்தில் ஒரு சிறிய வேடத்தில் தோன்றிய பிறகு அவர் RS இன்ஃபோடெயின்மென்ட் திகில் நகைச்சுவை படமான யாமிருக்க பயமே 2014இல் நடித்தார். அவரது அடுத்த படங்கள் வாழவராயன் வல்லவராயன் 2014 மற்றும் வன்மம் 2014 ஆகியவை மற்றும் பல படங்கள் நடித்துள்ளார்.